Chidambaram shito ryu Indian karate பள்ளியில் பயிற்சிகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இன்றைய பயிற்சியில் நம்முடன் இந்த பள்ளியின் மாணவர் பிரபல நடிகர் santhankadu புகழ் karate ராஜா அவர்களும் பயிற்சி பெற்று வருகின்றார்கள். பயிற்சி முடிந்தபின் நாம் அவருடன் பேசுவோம்.
பண்ணலாமா? சொல்லக்கூடாது, கேஸ் கரெக்டாக பண்ணணும். Go! Red! Fish! Fish! They do going back here. Punch. Go! Fish! Fish! Go! Fish! Fish! Go! Fish! Fish! Push! Push! Fish! Knee! Shin! Chi! Go! Fish! Knee! Shin! Kick punch. Kick. Pull back. Fish! Fish! Fish!
அனைவருக்கும் வணக்கம். இது Tamil puyal channel. இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் கராத்தே பிரபல திரைப்பட நடிகர் karate ராஜா அவர்கள். வாருங்கள், அவரிடம் பேசுவோம். நீங்கள் karate ராஜா பிரபல திரைப்பட நடிகர். நீங்கள் karate ராஜான்னு நீங்கள் எப்படி உங்களுக்கு உங்களுடைய இயற்பெயர் என்ன? karate ராஜாங்கிறது எப்படி உங்களுக்கு அந்த பெயர் ஏற்பட்டது?
எல்லாருக்கும் வணக்கம். சேனல் நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நான் நடிகர் karate ராஜா பேசுகிறேன். இது வந்து என்னுடைய கராத்தே பள்ளி, எங்கள் மாஸ்டருங்க. இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் கிளாஸ்க்காக நான் வந்து சென்னையிலேருந்து வந்தேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சாரோட சேனல் மூலிமா உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. என் கூட இருக்கிறவங்க என்னுடைய உடன் பிறந்த அண்ணன் chidambaram PN மூர்த்தி.
நான் வந்து பயிற்சி எடுத்துக்கிட்டது வந்து இங்கே chidambaramத்தில் தான். சிஆர் இளங்கோவன் மாஸ்டர் கிளாஸு. நாங்கள் எல்லாருமே மாஸ்டர் எல்லாருமே வந்து சிஆர் இளங்கோவன் மாஸ்டருடைய ஸ்டூடெண்ட்ஸ் தான். நேராக கராத்தே கிளாஸ் வந்தேன். அப்போ புதுத்தெரு தான் கிளாஸ் நடந்துருந்து. ஈவினிங்கில் லைட்லாம் போட்டு ஒரு 7 மணி இருக்கும். சைக்கிளில் நான் வந்தேன் கணேசங்கிற ஒரு தம்பி கூட. அப்படி வரும்போது கிளாஸில் பார்த்தீங்கன்னா எல்லாம் லைனில் நின்றுட்டு, அப்போ வந்து ராமலிங்கம் மாஸ்டர் நிறைய பேர் இருந்தாங்க, இளங்கோ மாஸ்டர் வந்து கிளாஸ் எடுத்திருந்தாங்க. அப்போ ரவுண்ட் ஹாஸில் ஒரு கிக்கு வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. முத முதல்ல எனக்கு கராத்தேனா என்னன்னு தெரியாது. கிளாஸ் உள்ள முத முதல்ல வரும்போது அந்த டெக்னிக் தான் நான் பார்க்குறேன். அதுதான் எனக்கு இம்ப்ரெஸ் பண்ணிச்சு எனக்கு இந்த அளவுக்கு கராத்தே உள்ள வரதுக்கு. அது என்ன ரவுண்ட் ஹாஸில் ஒரு கிக் இருக்கும், இந்த ஒரு காலை நிறுத்தி ஒரு காலை தூக்கி அடிக்குது. அப்போ செய்யும்போது அந்த கேய் சவுண்டோட வந்து பண்ணிட்டு இருக்காங்க. கேய் கேய் அந்த சவுண்டோட பண்ணிட்டு இருக்காங்க. அது பண்ணும்போது எனக்கு ரொம்ப இம்ப்ரெஸ் ஆச்சு. வந்தோடனே இல்லை நம்ம லைஃப் இதுதான், இதுதான் நம்ம கரெக்டாக இருக்கணும். எங்கள் எல்லாருக்குமான ஒரு senior master ES Kumar master, அவங்களுக்கு நேரத்தில் நான் நன்றி சொல்லிக்கிறேன். இளங்கோ மாஸ்டரும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். விஜய் சாரும் சூர்யாவும் நடித்த படம். அது வந்து சூர்யா சார் கூட ஃப்ரெண்டாக நடிக்கக்கூடிய ஒரு கேரக்டர் வந்துச்சு. அதுக்கப்புறம் தான் அப்படியே லைஃப் வந்துச்சு எனக்கு. கராத்தே ராஜாங்கிற பேர் வந்து அதுக்கப்புறம் சினிமாவுக்கு வந்து ஒரு 6 வருஷம் சென்று கமல் சார் வந்து நேரடியாக என்னை கூப்பிட்றாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா 6 பேக்காகவே இருக்கும் எனக்கு உடம்பு வந்து நல்லா ஃபிட்டு டைட்டாக இருக்கும். அப்போ ஒரு ஃபோட்டோ ஒன்று இப்படி நிற்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்கோம். அந்த ஃபோட்டோ பார்த்துட்டு என்னை வந்து கூப்பிட்டாங்க. அப்போ அங்கே போகும்போது எல்லாம் ஒரு கன்ஃபார்ம் பண்ணணும்னு சொல்லி பேசிக்காங்க. அப்போ கமல் சார் கூப்பிட்டு தான் என்ன பேசி என் பேர் கராத்தே ராஜான்னு வச்சது வந்து கமல் சார் தான். ராஜா தான் கராத்தே மாஸ்டர் கேட்டாங்க. அப்போ விருமாண்டி படத்தப்போ பட்டு கராத்தே மாஸ்டர் தானே, கராத்தே ராஜான்னு வச்சிங்க நல்லாயிருக்கும். கராத்தே மணி இருந்தார், அதுக்கப்புறம் யாரும் அந்த பேரில் இல்லையே, ஒரிஜினலாக கற்றுக்கிட்டா தானே அந்த பேரில் இருக்க முடியும், அதனால் நீங்கள் கராத்தே ராஜான்னு வச்சுன்னு சொல்லி அப்பயே கமல் சாரே வந்து எழுத சொன்னாங்க. அப்படியே ஸ்பாட்டில் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டில் விருமாண்டி படத்தப்போ எழுத சொன்னாங்க. நானும் பல முறை வெறும் ராஜாலாம் வச்சு பார்த்தேன். ஆனால் எல்லாருமே சொன்னாங்க இல்லை கமல் சார் வச்ச பேரை ஏன் மாற்றிருக்குன்னு சொன்னாங்க. இறையர்களால் வந்து உலக நாயகன் கமல் சார் வந்து பத்மஸ்ரீ கமல்ஹாசன் சார் பெரிய எவ்வளோ பெரிய நடிகர், அவர் வந்து எனக்கு பேர் வச்சுருக்காங்கன்னா மிகப்பெரிய கடவுளுடைய கிஃப்ட் தான். கமல் சாருக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றி சொல்கிறேன்.
சூர்யா கூடலாம் வந்து சண்டை போடுற போல காட்சியெல்லாம் வரும்.
அவர் sir Vijay sir, Vijay sir.
கில்லி படத்தில் விஜய் சார் கூட வந்து நீங்கள் காட்சிகள்லாம் வரும். பிரகாஷ் ராஜ் கூடலாம் வந்து நீங்கள் சண்டை போடுற போல.
அது விருமாண்டி நடிச்சிட்டு இருக்கும்போது தான் கில்லியோட எனக்கு வாய்ப்பு வந்துச்சு. அப்போ இயக்குற தரணி சார் வந்து எனக்கு வந்து அந்த வாய்ப்பு கொடுத்தாரு. தரணி சாருக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றி சொல்கிறேன் நம்ம சேனல் மூலமாக. அப்போ அதில் போகும்போது தான் இளைய தளபதி விஜய் சாருடைய நல்ல ஒரு அன்பும் பாசமும் எனக்கு கிடைக்குது. அதில் தொடர்ந்து ஷூட்டிங்கில் நான் நடிச்சிட்டு இருக்கேன். அப்போ ஒரு டைமில் பார்த்தீங்கன்னா நிறைய அந்த ஃபிலிம் கில்லியில் வந்து என்ட்ரி ஆகி நிறைய ப்ராப்ளம்லாம் வந்துச்சு. நான் தொடர்ந்து நடிப்பேனா இல்லையான்னு தெரியாமலாம் இருந்துச்சு. அது ஏதோ இறையர்களால் எனக்கு சப்போர்ட் ஆகி ஃபுல்லாக அந்த படத்தை நல்லபடியாக நடித்தேன். அப்போ விஜய் சாரோட அன்பும் பாசமாக எனக்கு அதில் கிடச்சிது. அப்போ தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா மதுரை, திருப்பாச்சி, அழகிய தமிழ் மகன், போக்கிரி, அதுக்கப்புறம் போக்கிரி, கஜினியா வந்து சூர்யாவோட படம்.
கஜினி படத்துலையும் நீங்கள் அதான் சூர்யா சண்டை போடுறவங்களாம்.
இப்போ எனக்கு விஜய் சார் வந்து நேரடியாக எனக்கு கூப்பிட்டு சொன்னது வந்து போக்கிரி படம். போக்கிரி படத்தில் வந்து எல்லாரும் வில்லனாவே ராஜா நடிக்கிறாரு, எனக்கு என் கூட ஃப்ரெண்டாக நடிக்க வைங்கன்னு சொல்லி என்னை வந்து ஃப்ரெண்டாக நடிக்க வச்சு அழகு பார்த்தவர் இளைய தளபதி விஜய் சார். இந்த நேரத்தில் இளைய தளபதி விஜய் சாருக்கு என்னுடைய நன்றியை நான் சொல்லிக்கிறேன். ஹாப்பி சார்.
santhankadu தொடரில் ரொம்ப சிறப்பாக நடிச்சிருக்கீங்க. அதை பற்றி
நான் வந்து போக்கிரி படத்தில் இளைய தளபதி விஜய் சார் கூட வந்து ஹைதராபாத்தில் நடிச்சிருந்தேன். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் கௌதம் சார் எனக்கு ஃபோன் பண்ணாங்க. அப்போ ஃபோன் பண்ணி கேட்கும்போது நான் இந்த மாதிரி சார் கூட ஷூட்டிங் இருக்கேன்னா எப்போ வருவீங்க ராஜான்னு கேட்டாங்க. நான் ஒரு வாரத்தில் வந்துடுவேன் சார்னு சொன்னேன். அப்போ வந்தவொடனே ஆஃபீஸ் வாங்க சொன்னாங்க. வந்தவொடனே போனேன். எனக்கு அந்த ஒரு டெஸ்ட்லாம் எடுத்து பார்த்தாங்க. இதுக்கு முன்னாடி நிறைய பேர் நெப்போலியன் சார் வரைக்கும் அந்த டெஸ்ட் எடுத்துக்காங்க, முடிக்க எனக்கு தெரியாது. அப்போ வந்து மீசெல்லாம் வச்சு செட் பண்ணி பார்த்தாங்க. அப்போ நேராக பாமக நிறுவனர் ஐயா பெரிய ஐயா ராமதாஸ் ஐயா அவங்ககிட்ட என்னை கூப்பிட்டு போனாங்க. அப்போ வந்து ஒரு ஆஃபீஸில் அவங்க இருக்காங்க, கூட வந்து ஏகே மூர்த்தி சார் இருந்தாங்க. எனக்கு அப்போலாம் பார்த்தல, பேப்பரில் தான் அவங்க பார்த்துருந்தேன். அப்போ உள்ளே கூப்பிட்டு போனாங்க. போன உடனே ஐயா அப்படியே பார்த்தாங்க, பெரிய ஐயா என்னை பார்க்குறாங்க. பார்த்துட்டு நான் நின்று வணக்கம் ஐயான்னு சொல்லிட்டு அப்படி நிற்கிறேன். கொஞ்ச நேரம் என்ன அப்படியே பார்த்தாங்க. பார்த்துட்டு ராசா சரியா இருக்கு ஐயா அப்படின்னாங்க. அவ்வளோ அந்த தீர்க்கமான ஒரு பார்வை என்னை அப்படியே பார்த்தாங்க, முகத்தை பார்த்தாங்க, கண்ணை பார்த்து ராசா சரியா இருக்கியா நாங்கள் ஒன்றுமே இல்லை, எல்லாம் சரியா இருந்துச்சு. கிட்ட போனேன், கூப்பிட்டாங்க, கிட்ட போனேன், ஆசீர்வாதம் வாங்கிட்டேன். வாங்கிட்டாங்க, அப்படியே பணம் எடுத்தாங்க. 15,000 ரூபா அப்படியே பணம் அப்படியே எடுத்து கொடுத்தாங்க. அப்படியே நான் வாங்கிட்டேன். வாங்கிட்டு ராசா நம்ம சேனலுக்கு நல்லபடியாக செஞ்சு கொடுங்க, நம்ம தொலைக்காட்சிக்கு உங்களுக்கு என்ன வேணுமோ ஐயா நான் இருக்கேன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னாங்க. அதெல்லாம் மறக்கவே முடியாது வாழ்க்கையில். அது மாதிரி இந்த நேரத்தில் எனக்கு வீரப்பனாக வாய்ப்பளித்த பெரிய ஐயா மருத்துவர் பாமக தலைவர் மருத்துவர் டாக்டர் ராமதாஸ் ஐயா பெரிய ஐயாவுக்கும், சின்ன ஐயா அன்புமணி ராமதாஸ் ஐயா அவருக்கும், காடுவெட்டி குரு அண்ணன், ஏகே மூர்த்தி அண்ணன், அப்புறம் ஜிகே மணி அண்ணன், அவருடைய சன் இப்போ வந்து லைக்காவில் இருக்காங்க தமிழ்குமரன், அவங்களுக்கு என்னோட மனமார்ந்த நன்றி சொல்லிக்கிறேன். என்னை வீரப்பனாக நடிக்க வைத்து இந்த உலகத்தில் மிகப்பெரிய வீரப்பனாகவே என்னை வாழ வைத்த இயக்குனர் வா கௌதம் அண்ணன் அவருக்கும் என் மனமார்ந்த நன்றி அந்த நேரத்தில் சொல்லிக்கிறேன். என்னை படம் பிடித்த எங்கள் ஊரை சேர்ந்த கேமராமேன் செங்குட்டுவன், என் கூட நடித்த அத்தனை நண்பர்களுக்கும் நான் மனமார்ந்த நன்றி சொல்லிக்கிறேன். எனக்கு முழு சப்போர்ட் பண்ணி இன்னைக்கு நான் அவங்க கூட பேசிட்டு இருக்கிறதுக்கான முழு உதவியாக இருக்கிற என்னுடைய உடன்பிறந்த அண்ணன் பிஎன் மூர்த்தி அண்ணன், chidambaram பிஎன் மூர்த்தி என்னோட நன்றியை நான் சொல்லிக்கிறேன்.
கலைஞர் கதை வசனம் எழுதின படத்தில் கூட நீங்கள் ஒன்று நடிச்சிருக்கீங்க.
ஆமாம், கண்ணமான ஒரு படம்.
கண்ணம்மான்னு ஒரு படத்தில் கலைஞர் தான் அது கதை வசனம்.
ஆமாம், அதில் வந்து என்னோட ஃபோட்டோ வந்து ஐயா எடுத்து பார்த்துட்டு என்னை வில்லனா போட சொல்லி இது பண்ணாங்க.
அந்த படத்தில்
அப்புறம் மீனா அவங்க கூட நடிச்சிருப்பேன். படம் ஃபுல்லாக வில்லனா நடிச்சிருப்பேன். எனக்கு கதைவசெல்லாம் வந்து கலைஞர் ஐயா தான் வந்து எழுதி அனுப்புவாங்க. ஷூட்டிங்லாம் பார்த்தீங்கன்னா 6, 5:30க்கெலாம் நம்ம போயிடுவோம். போனோடனே நான் நடிச்சிட்டு இருக்கும்போது ஃபோன் வரும் டைரக்டருக்கு. கேட்பார் அப்போ பாபுங்கிற கேரக்டர் தான் இருப்பார். சவுண்ட் எனக்கு கேட்கும், பாபு என்ன பண்ணுறாப்ல அப்படின்னு கேட்பார்.
ஓ
ஏன்னா அவர் எழுத்துற ஒரு எழுத்து கூட மாறாது. அதனால் எல்லாமே நான் வந்து அந்த பாரம்பரிய அந்த தமிழ் வார்த்தைகளாக நான் பேசியிருப்பேன். இந்த காலகட்டத்தில் நான் பிறந்து எவ்வளோ பெரிய ஒரு பெரிய மகான், பெரிய ஐயா சொல்லலாம். கலைஞர் ஐயா வந்து திரையுலகத்தில் திரைத்துறைக்கு பெரிய எழுத்து சித்தன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு எழுத்தாளர், இயக்குனர், நிறைய கதை வசனம் அவங்க அவங்களுடைய வார்த்தையில நான் பேசுறது எழுதி அதை நான் படித்து நடிச்சது வந்து மிகப்பெரிய இறைவனுடைய கொடுப்பனை தான். இந்த நேரத்தில் டாக்டர் கலைஞர் ஐயா அவங்களுக்கும், தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் ஐயா அவங்களுக்கும், உதயநிதி பிரதர் அவங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி சொல்கிறேன்.
மேலும் ரொம்ப நிறைய படங்கள் நடித்து உலக புகழ், உலக புகழ் பெற்றுட்டீங்க. இன்னும் சிறப்பாக அமைவதற்கு எங்களுடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சந்தோஷம். இன்னைக்கு இந்த சினிமாவில் நான் போராடிட்டு இருக்கேன். எவ்வளோ பேர் வந்து வழி தெரியாமல் தான் வந்து இந்த சினிமாவில் இருக்காங்க. எதுக்குமே இது வந்து ஒரு வழி தான் கிடையாது, பல வழி இருக்குது. நானும் ஒரு வழியில் இருக்கேன், அவ்வளோதான் எனக்கு தெரியுது. மற்ற நிறைய நேரத்தில் நிறைய வாய்ப்புகள் நான் மிஸ் பண்ணிடுறேன், எனக்கே தெரியும். பயம் வரும், பதட்டம் வரும், எல்லாமே வரும். எல்லா உணர்வுகளையும் தாண்டி இந்த முகத்தை வந்து என் முகமாக நிறுத்துறது வந்து ரொம்ப கஷ்டம். அது வந்து அது அந்த வேலை செய்யணும். கராத்தே கலைனா இன்றைக்கி நான் வந்து பயிற்சி எடுக்கிறேன்னா இதுக்கு எவ்வளோ கஷ்டம் இருக்குன்னு அந்த கராத்தே பயிற்சி செய்கிறவங்களுக்கு தான் தெரியும். இந்த நேரத்தில் இந்த கராத்தே கலை, kung fu, silambam, martial art, boxing எதுவாக இருந்தாலும் சரி, இந்த கலையில் இருக்கிற அத்தனை ஸ்டூடெண்ட்ஸையும் அத்தனை மாஸ்டரையும் நான் மரியாதையாக வணங்குறேன், மதிப்பு கொடுக்குறேன். அத்தனை ஸ்டூடெண்ட்ஸையும் நான் வந்து வணங்குறேன். ஏன்னா இந்த பயிற்சி செய்கிறது மிகப்பெரிய விஷயம். இந்த துறையில் நீங்கள் எந்த துறையில் இருந்தாலும் இந்த கலை தான் உங்களை நேராக கொண்டு போகும். பல இடங்களில் நீங்கள் மிஸ் ஆகும், எல்லாமே குழப்பங்கள் வரும். ஏன்னா கால சூழ்நிலைகள் பழகிற மரங்களை வச்சு எல்லாமே மாறும். இருந்தாலும் நம்மளை ஒரு நேர்கோட்டில் கொண்டு போகிறது இந்த மார்ஷல் ஆர்ட் கலை தான், தற்காப்பு கலை தான் நம்மளை நல்லபடியாக கொண்டு போகணும். அதனால எல்லாரும் பிள்ளைங்க எல்லாரும் நீங்கள் தற்காப்பு கலை வந்து அவசியம் கற்றுக்கணும். ஒவ்வொரு குடும்பத்திலும் உள்ள பேரண்ட்ஸ் வந்து பிள்ளைங்களுக்கு தற்காப்பு கலையை ஏதாவது ஒன்று கற்றுக் கொடுங்க. அவங்க அவங்க லைஃப்பை சேஃப்டியாக பார்த்துப்பாங்க. பாதுகாப்பாக அவங்க இருக்கணும்னா ஒரு கலை அவங்களுக்கு தெரியும்னு சொல்லி இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கிறேன். இந்த நேரத்தில் என்னை வளர்த்து வாழ வைத்துக் கொண்டிருக்கும் எங்களது சீனியர் மாஸ்டர் ES Kumar master அவங்களுக்கும், கடலூர் மாஸ்டர் வைத்தியநாதன் அவங்களுக்கும், இங்கே உள்ள மாஸ்டர் AK sir உங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி சார்.